சிவதரிசனத்தில் முதலாவதாக நாம் செய்ய வேண்டியதும் மிக முக்கியமானதாக கருதப்படுவதும் நந்தி தரிசனமே ஆகும். பெரும் சிவாலயங்களில் ஐந்து வகை நந்திகள் தரிசனம் தருகிறார்கள். அவர்கள் யார், அவர்களின் மகிமை என்ன என்பதை தெரிந்து கொள்வோமா? சிவபெருமானை சுமந்து செல்லும் பேறு பெற்றவர் ரிஷபதேவர். வெண்மையான திண்மையான கம்பீர வடிவு கொண்ட மாட்டின் வடிவானவர். இறைவன் சன்னதியில் அவரை நோக்கியவாறு படுத்துக் கொண்டிருக்கிறார் நந்தி. நந்தியும் ரிஷபமும் வெவ்வேறு என்றாலும் நடைமுறையில் ரிஷபத்தையே நந்தி என்ற பெயரால் வழங்குகின்றனர். நந்திகணம் என்று பெரிய சிவகணம் உள்ளது. அதற்கு மகா நந்தியம்பெருமானே கணநாதராக விளங்குகிறார். அவருக்கு கீழே பல தரத்தினர் நந்திநாதர்களாக உள்ளனர். இந்த நந்தி கணத்தின் பெருமையை உணர்ந்திருப்பதால் பிரம்மா, விஷ்ணு, தர்மதேவர், இந்திரன் ஆகியோர் ரிஷப வடிவம் கொண்டு பெருமாளை தாங்கி மகிழ்கிறார்கள். பிரம்மதேவர் ரிஷப வடிவம் கொண்டு பெருமானை தாங்கிய போது பிரம்மநந்தி எனப்பட்டார். சிவாலயங்களில் பிரம்மநந்தியை பெரிய அளவில் அமைக்கின்றனர். இதே போன்று இந்திரன் ரிஷப வடிவம் கொண்டபோது இந்திரநந்தி எனப்பட்டார். கோயிலுக்கு வெளியே இந்திரநந்தியும் பெரிய பிரகாரத்தில் பிரம்மநந்தியும் கொடிமரத்தின் கீழ் ஆத்மநந்தியும் உள் பிரகாரத்தில் மால்விடை என்னும் விஷ்ணு நந்தியும் மகாமண்டபத்தில் தர்மநந்தியும் வீற்றிருப்பார்கள். இவர்களை பஞ்ச நந்திகள் என்று அழைப்பார்கள். கொடியேற்றத்தின் போது நந்தியம்பெருமானுக்கு சிறப்பு வழிபாடுகள் நிகழும். மாட்டுப் பொங்கல் நாளில் நந்தியம்பெருமானுக்கு பெரிய அபிஷேகங்கள் செய்து சந்தனக்காப்பு அணிவிப்பார்கள். இனிப்புகள், தானியக்கதிர், பட்சணங்கள் கொண்டு நந்தியை அலங்கரிப்பார்கள். சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் ஆலயம், திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் ஆலயம், தஞ்சை பெரிய கோயில் போன்ற ஆலயங்களில் நந்திக்கு மாட்டுப் பொங்கல் அன்று சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. சில தலங்களில் நந்தி கருவறை நோக்காமல் வாயில் நோக்கியவாறு திகழ்வார். பெண்ணாகடம், திருமுல்லைவாயில், சோமங்கலம், திருவலம் ஆகிய தலங்களில் இவ்வண்ணம் நந்தியம்பெருமான் காட்சி தருகிறார். பெண்ணாகடத்தில் பொங்கி வந்த பிரளயத்தை அடக்கவும், திருமுல்லை வாயிலில் இறைவனின் ஆணைப்படி குறும்பர்களை அடக்கவும், சோமங்கலத்தில் எதிரிகளை திசை திருப்பவும், திருவலத்தில் காஞ்சனாசுரனை எரிக்கவும் நந்தி திரும்பியுள்ளதாக தல வரலாறுகள் கூறுகின்றன. திருவாவடுதுறை தலத்து நந்திக்கு லட்சக்கல் நந்தி என்று பெயர். இவர் பல துண்டு கற்களை இணைத்து செய்யப்பட்ட மிகப்பெரிய நந்தி பகவான் ஆவார். சில தலங்களில் நந்தி சுவாமிக்கு நேராக இல்லாமல் சற்று விலகியும் இருந்து அருள்பாலிப்பார். திருப்புன்கூரில் நந்தனுக்காக நந்தி விலகியதை நாம் அறிவோம். அதேபோல் பட்டீஸ்வரத்தில் தாம் அளித்த முத்துப்பல்லக்கில் சம்பந்தர் பவனி வரும் அழகை இறைவன் பார்த்து மகிழும் விதம் நந்தி விலகி இருப்பதாக கூறுகின்றனர். சில தலங்களில் அம்பிகை சன்னதியிலும் நந்தி தேவர் இருப்பார். அம்பாள் சன்னதி நந்திக்கு சோமநந்தி என்று பெயர். திருக்கழுகுன்றத்திற்கு அருகில் அமைந்துள்ள திருநிலை திருத்தலத்தில் மனித வடிவில் நந்தி அருள்கிறார். மகாராஷ்டிர மாநிலத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற பாடேஸ்வரர் மகாதேவ் திருத்தலத்தில் விசேஷ நந்தியை தரிசிக்கலாம். இந்த நந்தியை முன்புறம் பார்க்கும்போது மனித வடிவில் யோக நிலையில் அமர்ந்திருப்பது போன்றும், பின்புறம் பார்த்தால் நாம் சாதாரண சிவத்தலங்களில் தரிசிக்கக்கூடிய காளை போன்றும் அமைந்திருக்கும் சிறப்பினை கொண்டது இந்த நந்தி. பிரதோஷ காலங்களில் நந்தியம்பெருமானுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். நம் வினைகளெல்லாம் தீர நாம் நந்தியம்பெருமானை பிரதோஷ காலத்தில் தரிசித்து வழிபட்டு வேண்டிக் கொண்டால் நம் வாழ்க்கை வளம் பெறும் என்கிறார்கள் பெரியோர்கள்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.